வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விஜயநகர பேரரசு. விஜயநகர பேரரசு இது 1336ஆம் ஆண்டு, 1336ஆம் ஆண்டு துங்கபத்ரா நதிக்கரையில் வித்யாரண்யரின் உதவியுடன் ஹரிஹரர் மற்றும் புக்கர் சகோதரர்களால் நிறுவப்பட்டது. இவை சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு. சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு என்ற நான்கு வம்சத்தின் ஆட்சியாளர்கள் இவற்றில் இடம்பெற்றிருந்தனர். குறிப்பாக 1565ஆம் ஆண்டு நடைபெற்ற தலைக்கோட்டை போருக்கு பிறகு இப்பேரரசு சிறிது சிறிதாக வீழ்ச்சியடைய தொடங்கியது. குறிப்பாக 1646 உடன் இப்பேரரசு முற்றிலுமாக வீழ்ச்சியடைந்தது. இவற்றில் துளுவ வம்சத்தை சார்ந்த கிருஷ்ணதேவராயர், துளுவ வம்சத்தை சார்ந்த கிருஷ்ணதேவராயர் சிறந்த ஆட்சியாளராக இருந்தார். இவருடைய காலம் 1509 முதல் 1529 வரை. 1509 முதல் 1529 வரை. இவருக்கு நிர்வாகத்தில் உதவி செய்ய அஷ்டதிஜகங்கள் என்று அழைக்கப்படும் 8 கவிஞர்கள் இவற்றில் இடம்பெற்றிருந்தனர். அஷ்டதிஜகங்கள் என்று அழைக்கப்படும் 8 கவிஞர்கள் இவருக்கு உதவி செய்ய இடம்பெற்றிருந்தனர். அவற்றில் குறிப்பிடத்தகுந்தவர் தெனாலிராமன் ஆவார். அவற்றில் குறிப்பிடத்தகுந்தவர் தெனாலிராமன் ஆவார். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள, போட்டித் தேர்வு வினாவிடைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் வரலாறு சம்பந்தமான நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.